வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்கள் ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதில் இருந்து சில ரயில்களுக்கு பெட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. 16 பெட்டிகள் இருந்தால் 20 பெட்டி, 8 பெட்டி இருந்தால் 16 பெட்டி. ஏன்னா இந்த ரயில்களுக்கான வரவேற்பை பொறுத்து இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும். இந்த சூழ்நிலையில் இப்போது வந்தே பாரத் ரயில்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக சில ரயில்களில் சீட்டே கிடைக்கிறது இல்லை. சில ரயில்கள் ஃப்ரீயாக போகுது, அது வேறு மேட்ரு. ஆனால் சீட்டு கிடைக்காத ரயில்களில் எப்படியாவது பெட்டிகளை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் ரயில்வே நிர்வாகம் ஒரு 7 ரயில்களுக்கான பெட்டிகளை அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த 2 ரயில்களுக்கு பெட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த ரயில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி 16 பெட்டிகளை கொண்டு இயங்கக்கூடிய ரயில் ஒரு 3 ரயில்களை கூடிய விரைவில் 20 பெட்டிகளை கொண்ட ரயில்களாக மாற்றுவதற்கு ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்திருக்கிறது. இதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ரயில் எது அப்படின்னா, நம்முடைய சென்னை எழும்பூரில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில். இந்த ரயில் 16 பெட்டிகளை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ரயிலை கூடிய விரைவில் 20 பெட்டிகளாக மாற்ற போவதாக ரயில்வே முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சரி, இதே மாதிரி 16 பெட்டிகளிலிருந்து 20 பெட்டியாக மாற்ற போகிற மற்ற 2 ரூட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதுவும் கிட்டத்தட்ட நம்ம சவுத் ஜோனில் தான் வருது. மங்களூரு சென்ட்ரலில் இருந்து கிளம்பி திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த வந்தே பாரத் ரயிலில் தான் 16 பெட்டிகளிலிருந்து 20 பெட்டிகளாக மாற்ற இருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம், ஹைதராபாத்தில் இருந்து கிளம்பி திருப்பதி வரைக்கும் வரக்கூடிய ரயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. அதனால் அந்த ரயிலின் பெட்டிகளையும் 16ல இருந்து 20ஆக மாற்ற போகிறாங்க. சரி, இப்போ 8 பெட்டிகளில் இருந்து 16 பெட்டிகளாக தரம் உயர்த்தப்படக்கூடிய ரயில்களில் பார்த்தோம் அப்படின்னா, அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய ரயில் நம்முடைய மதுரையில் இருந்து திண்டுக்கல் திருச்சி வழியாக பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். அந்த ரயிலில் 8 பெட்டி பத்தாது, 16 பெட்டி வேணும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறதுனால கூடிய விரைவில் அந்த ரயில் பெட்டிகளும் மாற இருக்கிறது. இப்போ இந்த 7 ரயிலில் 4 ரயிலை நம்ம பார்த்துட்டோம். இந்த 4 ரயிலுமே நம்ம தெற்கை மையப்படுத்தி தான் இருக்கிறது. அதிலும் தமிழகத்தின் 2 ரயில்கள் மாற்றப்பட இருக்கிறது. சரி, அடுத்த ரயிலை பார்த்தோம் அப்படின்னா, அது இந்தூர்லேருந்து நாக்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் 8 பெட்டிகளை கொண்டு இயங்குகிறது. அதை 16 பெட்டிகளாக மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருந்தது. நிச்சயமாக மாற்றப்படும் அப்படின்னு ரயில்வேவும் சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற 2 ரயில்களும் நார்த்தில் இயங்கக்கூடிய ரயில்கள். வாரணாசியில் இருந்து திபோகர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில், அதற்கடுத்து ஹவுரா ரூர்கேலா ரயில். இந்த 7 ரயில்களுக்கும் பெட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிறது கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா 20 பெட்டிகள் 16 பெட்டிகளோடு வந்தே பாரத் ரயில்கள் தயாரிக்கப்படும் போது ஏதாவது ஒரு பகுதிக்கு 8 பெட்டிகள் வந்தால் இதை மாற்றி விட்டு அந்த ரயிலை இங்கே கொண்டு வந்துடுவாங்க. ஆக மொத்தம் 7மே புதிய ரயில்களாகத்தான் வரும். ஏன்னா பெட்டிகள் இணைப்பு அப்படிங்கிறது தனியால் இணைக்கப்படுறது கிடையாது, அப்படியே ட்ரெயினை மாற்றுறது தான். சரி, தமிழகத்தில் 20 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால், இப்போ மாற்ற போகிற திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயில் இரண்டாவது ரயில் ஏற்கனவே ஒரு ரயில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது நாகர்கோவிலையும் சென்னையையும் இணைக்கக்கூடிய ரயில். ஆரம்பத்தில் நாகர்கோவிலுக்கெல்லாம் ரயில் விடுறது ரொம்ப சாத்தியம் இல்லை, தூரம் அதிகம், நேரம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ரயிலுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் இப்போ அதிகமாக இருக்குது. யாரையுமே இழைச்சி எடை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறது இதுதான். நாகர்கோவில் வரைக்கும்லாம் ரயிலை விட்டால் செட் ஆகுமா அப்படின்னாங்க. நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலுக்கு தான் முதல்ல தமிழ்நாட்டில் 20 பெட்டியை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்னும் பல ரயில்களுக்கு பெட்டிகள் அதிகரிக்கப்பட வேண்டும். அது வந்தே பாரத் ரயில் மட்டும் கிடையாது, சாதாரண ரயில்களுக்கும் பெட்டிகள் அதிகரிக்கப்பட வேண்டும். குறிப்பாக பாலக்காடு, திருச்செந்தூர், இது மாதிரி நிறைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கிறது. சரி, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.